ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணம் மாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களிலே நாம் தேவனை அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். நாம் ஏன் தேவனை அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் அறிவில்லாமையினாலே சங்காரமாகிறார்கள் என்று சொல்லி. ஆகையினாலே நாம் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தேவை என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை பற்றியதான ஒரு அறிவு நமக்கு தேவை. ஆகையினாலே இந்த நாளிலே நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நாம் ஆண்டவரை பற்றி அறிவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். நாம் ஒரு பொருளை குறித்து அறிய வேண்டும் என்று சொன்னால், அந்த பொருள் எப்படிப்பட்டது, அது எதனாலே செய்யப்பட்டது, அந்த பொருளினாலே நமக்கு என்ன பலன் என்று சொல்லி நாம் அதை ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அந்த பொருளை நாம் வாங்கி பயன்படுத்துகிறோம். அதே போல நாம் நம்முடைய வீடுகளிலே வைத்திருக்கிற எந்த பொருளாயிருந்தாலும் அந்த பொருள் எதற்கு என்பதை நாம் முதலாவது புரிந்து கொண்டு அதை நாம் பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கைக்கு அது சரியா இருக்குமா என்று சொல்லி பார்த்துதான் அந்த பொருள்களை எல்லாம் நாம் வாங்கி இருக்கிறோம். அதே போல நாம் ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணங்கள் என்ன, அவருடைய செயல்பாடுகள் என்ன, எதற்காக நாம் ஆண்டவரை பின்பற்ற வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் நாம் அறிந்து கொண்டால்தான் நாம் அதில் பலனடைய முடியும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், பரிசுத்த வேதாகமத்திலே இருக்கிற வேத வசனங்களை நாம் வாசித்தால்தான் நாம் ஆண்டவர் எப்படிப்பட்டவர், என்ன செய்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், நான் ஆண்டவரை பின்பற்ற வேண்டும், ஆண்டவரை பற்றி நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தினந்தோறும் நான் வேதத்தை வாசித்து அந்த வேத வசனத்தின் அடிப்படையிலே நான் வாழ்கிறேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். சங்கீதம் 119வது அதிகாரத்திலே 105வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது.
அவர் சொல்லுகிறார், என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு வழிகாட்டுகிறது. அந்த வார்த்தையின்படி வாழும்போதுதான் நான் இந்த உலகத்திலே நான் சிறப்பாக வாழ்கிறேன், பாவம் இல்லாமல் வாழ்கிறேன், பரிசுத்தமாய் வாழ்கிறேன், ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறார். ஆகையினாலே நான் தேவனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நான் முதலாவது வேத வசனத்தை நான் வாசிக்க வேண்டும்.
வாசித்து அதுல என்ன எழுதியிருக்கிறது என்பதை குறித்து நான் ஆராய்ந்து அந்த வழியிலே நான் நடக்க வேண்டும். இரண்டாவதாக நான் ஜெபிக்க வேண்டும். ஒரு மனிதன் தேவனை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதலாவது தேவனை பற்றி எழுதியிருக்கிற இந்த வேதத்தை வாசித்து தியானிக்க வேண்டும். இரண்டாவது ஜெபிக்க வேண்டும். எதற்காக நாம் ஜெபிக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் என்ன செய்ய விரும்பி இருக்கிறாரோ, என்னை குறித்து தேவனுடைய விருப்பம் என்னவோ அதையெல்லாம் நான் அறிந்து கொண்டு அதற்கு நம்மை விட்டு கொடுப்பதற்கு, அதன்படி வாழ்வேன் என்று சொல்லி அவரோடு கூட நம்மை இணைத்துக் கொள்வதற்கு நாம் ஜெபிக்க வேண்டும். யாக்கோபு எழுதின நிருபத்திலே 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து நாம் 11வது வசனம் வரைக்கும், 10வது வசனம் வரைக்கும் நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள். உங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாறக்கடவது. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
இங்கே நாம் பார்க்கிறோம், எதற்காக நான் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பாவங்களே உங்களுக்கு நன்மையை வரவிடாமல் தடுக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்போ நான் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், வேதத்தை வாசிக்கும் போது நான் யார், எப்படிப்பட்டவன், நான் இப்பொழுது இருக்கிற நிலைமை என்ன என்பதை குறித்து வேதம் நமக்கு சொல்லும். ஆண்டவருடைய பார்வையிலே மனிதர்கள் எல்லாரும் பாவம் செய்து தெய்வ மகிமை அற்று போனார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பற்றி அவர் சொல்லி இருக்கிறார். ஆகையினாலே நான் வேதத்தை வாசிக்கும் போதுதான் நான் யார், எப்படிப்பட்டவன், நான் எதையெல்லாம் விட வேண்டும், எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை நான் புரிந்து கொள்ள முடியும். அதை புரிந்து கொண்டு ஆண்டவரிடத்திலே அறிக்கை செய்ய வேண்டும். இந்த வேத வசனம் சொல்லுகிறது, பாவிகளே உங்கள் கைகளை நீங்கள் சுத்திகரியுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. நான் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே நன்மை வரவிடாமல் தடுக்கிற அந்த பாவங்களை எல்லாம் நாம் அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவர் நமக்குள் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்தால் அவர் எல்லா அநியாயத்திலும் இருந்து நம்மை நீக்கி சுத்திகரிப்பதற்கு உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார் என்று 1 யோவானிலே நாம் வாசிக்கிறோம். ஆகையினாலே அன்பானவர்களே, நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் சொன்ன அந்த அறிவுரைகளை கேட்டு அந்த அறிவுரைக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்கிறேன் என்பதை, நடப்பேன் என்பதை உறுதி செய்வதற்காக நான் ஜெபிக்க வேண்டும்.
ஜெபித்து மூன்றாவதாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் நமக்கு காட்டுகிற வழியிலே நாம் நடக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட நான் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நான் தேவனை அறிகிற அறிவை நான் அடைய முடியும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 26வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார்.
இங்கே பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட அவருடைய வழிகாட்டுதலின்படி நடந்தால்தான் நான் தேவனை அறிகிற அறிவை நான் அடைய முடியும். என்னுடைய சுய அறிவை வைத்துக் கொண்டு, என்னுடைய சுய விருப்பத்தை வைத்துக் கொண்டு தேவன் யார் என்பதை, எப்படிப்பட்டவர் என்பதை நான் அறிந்து கொள்ள முடியாது. நான் தேவனை குறித்து அறிய வேண்டும் என்று சொன்னால் முதலாவது தேவனை பற்றி எழுதியிருக்கிற இந்த வேத புத்தகத்தை நான் வாசிக்க வேண்டும். இரண்டாவது, நான் அந்த வேத புத்தகத்தை வாசிக்கும் போது என்னுடைய குறைகளை எல்லாம் இந்த வேத புத்தகம் எனக்கு சுட்டி காட்டும். அந்த குறைகளை எல்லாம் நான் விட்டு விடுவதற்காக தேவனிடத்திலே ஒரு உடன்படிக்கை செய்வதற்காக நான் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவதாக, நான் அப்படி ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் எனக்கு நடக்க வேண்டிய வழியை காண்பிப்பார். அப்பொழுது நான் பரிசுத்த ஆவியினுடைய வழிகாட்டுதலினாலே நான் நடக்கும்போது நான் தேவன் எப்படிப்பட்டவர், என்னெல்லாம் செய்ய போகிறார், என்னெல்லாம் தேவனிடத்திலே எனக்கு இருக்கிறது என்பதை நான் அறிந்து கொள்ள முடியும். நான்காவதாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துவதனாலே நான் நடக்கும்போது தேவனுடைய குணங்களை நான் கற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை நான் அறிந்து கொள்ள முடியும். அதை பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நான் தேவனை அறிகிற அறிவின் மேன்மைக்காக நான் என்னுடைய எல்லாவற்றையும் நான் விட்டுவிட்டேன். என்னுடைய குடும்பம், என்னுடைய சொத்து சுகம், என்னுடைய நலன்கள், லாபம் எல்லாம் நஷ்டம் என்று நான் விட்டுவிட்டேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வசனம் வரைக்கும் நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும் நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும் இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்.
அன்பானவர்களே, இந்த ஆசியா கண்டம் முழுவதும் கைகளினால் செய்யப்பட்ட தெய்வங்கள் தெய்வம் இல்லை, இயேசுவே தேவன் என்று நிரூபித்து காண்பித்த பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக, நான் உயிர்த்தெழுதலே பங்கடைய வேண்டும் என்பதற்காக, ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக என்னுடைய எல்லா விருப்பத்தையும் நான் விட்டுவிட்டேன் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறார். ஆகையினாலே என்னுடைய வாழ்க்கையிலே நான் கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் என்னுடைய சுயத்தை எல்லாம் விட்டுவிட வேண்டும். இயேசு கிறிஸ்துவனுடைய குணத்தை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவனுடைய குணத்தை நான் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய சுய விருப்பத்தையும் என்னுடைய சொந்த குணத்தையும் நான் விட்டுவிட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஐந்தாவதாக, நான் சபை ஆராதனையிலே, சபை நிகழ்ச்சிகளிலே தவறாமல் கலந்து கொள்ளும் போதுதான் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நான் புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறது எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும்.
இங்கே நாம் பார்க்கிறோம், சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாம் விட்டுவிட்டால் தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளர முடியாது. தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டும் என்று சொன்னால், நான் முதலாவது தேவனை பற்றி எழுதியிருக்கிற இந்த வேத புத்தகத்தை நான் வாசிக்க வேண்டும். இரண்டாவது, நான் வாசிக்கும் போது என்னை பற்றி ஆண்டவர் என்னிடத்தில் இருக்கிற தவறுகளை சுட்டி காண்பிக்கும் போது அதை திருத்திக் கொள்வதற்கு அவரோடு கூட இணைந்து ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது, பரிசுத்தாவியானவர் நமக்கு காட்டுகிற வழியிலே நடக்க வேண்டும். நான்காவதாக, நான் என்னுடைய சுய விருப்பத்தை எல்லாம் நான் விட்டுவிட்டு நான் இயேசுவை குறித்து அறிவதற்கு நான் என்னை முழுமையாக அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஐந்தாவதாக, நான் சபை கூடி வருதலை விட்டுவிடாதபடி சபையிலே நாம் அங்கம் வகிக்கிற திருச்சபையிலே என்னென்ன நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கிறதோ அதிலெல்லாம் தவறாமல் பங்கு கொள்ளும் போதுதான் நாம் இயேசுவை அறிகிற அறிவிலே வளர்ந்து ஒருவருக்கொருவர் நாம் புத்தி சொல்லி நாம் இந்த உலகத்திலே இயேசுவை போல நாம் வாழ முடியும். ஆகையினாலே நாம் ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவை அடைந்தான் என்று சொன்னால் அவனுக்குள்ளே வருகிற அந்த குணத்தினுடைய மாற்றங்கள் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, முதலாவது பாவம் செய்வதிலே விருப்பம் அவனுக்கு குறையும். ஒரு மனிதன் தேவன் எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொண்டால், தேவன் பரிசுத்தமாய் இருக்கிறார் என்று அவன் அறிந்திருந்தால் அவன் பரிசுத்தமாய் வாழ முயற்சி செய்வான். பாவம் செய்வது அவனுக்கு குறையும். இரண்டாவதாக, ஆண்டவரோடு நெருங்கிய உறவு வைத்திருப்பான். நான் ஒரு மனிதனை பற்றி நல்லவன் என்று அறிந்து கொண்டால் நாம் அடிக்கடி அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறோம், அடிக்கடி அவங்களோட தொடர்புலேயே இருக்கிறோம். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல கூடி வாழ ஆரம்பித்து விடுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களை பற்றி இவர்களுக்கு புரிதல் அவங்க நல்லவங்க, உண்மையானவங்க, பரிசுத்தமானவங்க, அவங்களோட இருந்தா நம்ம நல்லா இருக்கலாம் தான் அவங்க கூடவே சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறார்கள். ஆகையினாலே நான் இயேசுவை பற்றி அறிந்திருந்தால் முதலாவது பாவத்தின் மீது ஒரு வெறுப்பு ஏற்படும். இரண்டாவது ஆண்டவரோடு கூட நடக்கிற, ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிற ஒரு அனுபவம் உண்டாகும். உபவாசத்திலே, ஜெபத்திலே, வேத வாசிப்பிலே, ஆவிக்குரிய கூடுகையிலே நான் தவறாமல் கலந்து கொண்டு நான் அதிலே பங்கு பெற என்னுடைய மனம் வரும். மூன்றாவதாக நான் வேதவசனத்தை வாசிக்கும் போது அது தெளிவான ஒரு விளக்கம் நமக்கு புரியும். வேதவசனத்தை வாசிக்கும் போது ஏதோ வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரியாது, வாசிக்கும் போதே அந்த வசனம் நமக்கு தெளிவாக புரியும். நான்காவதாக நாம் தவறு செய்பவர்களை மன்னிக்க முடியும். தேவனை அறிகிற அறிவை நாம் அடையவில்லை என்று சொன்னால், தேவனை நான் அறிந்திருக்கிறேன் என்று ஒருவன் சொல்வானானால் இயேசு எப்படி நடந்தாரோ அப்படியே நடக்க வேண்டும் என்று நாம் கடந்த நாட்களிலே வேத வசனத்திலே நாம் வாசித்தோம். ஆகையினாலே ஒரு மனிதனுக்குள்ளே ஒரு மாற்றம் உண்டாகும். அவன் யாரையும் தண்டிக்காமல் அவன் மன்னிக்கிற ஒரு குணமுடையவனாக இருப்பான். ஐந்தாவது, அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு அமைதி இருக்கும், ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒருவரும் மனிதன் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி அல்ல, அது தேவனாலே வரக்கூடிய அந்த மகிழ்ச்சி, அகற்ற முடியாத, பிரிக்க முடியாத ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு சமாதானம் இருக்கும். ஆகையினாலே நான் தேவனை அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதற்காக விரும்புகிறார் என்று சொன்னால், நாமும் இயேசுவை போல மாறி இயேசுவை போல இந்த உலகத்திலே இயேசுவை பிரதிபலிப்பதற்காக நாம் ஆண்டவர் இயேசுவை அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகையினாலே ஆண்டவரை போல, இயேசுவை போல அவருடைய சிரசளவு நாம் வளர வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்று சொல்லி நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே, உம்மையுடைய ஆண்டவரே சித்தத்தின்படி ஆண்டவரே உம்மை குறித்து ஆண்டவரே நாங்கள் அறிந்து கொண்டு அதிலே வளர்வதற்கு தினந்தோறும் நாங்கள் வேதம் வாசிக்கவும், ஆண்டவரே தினந்தோறும் நாங்கள் ஜெபிக்கவும், தினந்தோறும் ஆண்டவரே நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற குறைகளை எல்லாம் அறிக்கை செய்து விட்டுவிடவும், ஆண்டவரே தேவரீர் எங்களை தினந்தோறும் உமக்கு அர்ப்பணிக்கவும், ஆண்டவரே எங்களுடைய திருச்சபையிலே நடக்கிற ஒவ்வொரு கூடுகையிலும் நாங்கள் கலந்து கொண்டு ஒருவரை ஒருவர் நேசித்து புத்தி சொல்லி ஆண்டவரே நடப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, அப்படி நாங்கள் உம்மை போல இந்த உலகத்திலே வாழ்ந்து உம்மை பிரதிபலிக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.